Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கா புன்னகை பூவே அப்படிங்கிற ஒரு சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் போயிட்டுருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கு சீரியல் பொறுத்த வரைக்கும். சடனாக சீரியல்ல இருந்து ஹீரோயின் விலகியிருக்காங்க அப்படிங்கிற பதிவு வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன காரணம், எதுக்காக சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படிங்கிறத பற்றி தெரியல. இவங்களோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், இவங்களோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்கவங்க இதுக்கு முன்னாடி ப்ராஜெக்ட் என்ன பண்ணினாங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இவங்களோட நேம் வந்து ஐஷு. புன்னகை பூவையோட ஷூட்டிங் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. நியூ ஹீரோயினை வச்சு அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில புகைப்படங்கள்லாம் வந்து ஷேர் ஆயிருக்கு. ஐஷு இவங்க வந்து நல்லா அழகாக தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சைத்ரா மாதிரியே இவங்களுமே ரொம்பவே சூப்பராக தான் இருக்காங்க. கண்டிப்பாக கொஞ்ச நாள் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் சைத்ரா போனது. ஆனால் அவங்கள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இவங்க வந்திருக்காங்க இல்லையா, இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக இவங்களையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இவங்க புதுமுகம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இவங்களை எந்த சீரியல்லையும் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. யாருக்காவது இவங்களை இதுக்கு முன்னாடி சீரியல்ஸில் பார்த்த மாதிரி ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், என்ன சீரியலில் பார்த்துருக்கீங்கன்ட்டு. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் எப்பையிலேருந்து வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் ஷூட்டிங் வந்து புது ஹீரோயினை வச்சு போயிட்டுருக்கு. பழைய ஹீரோயின் வந்து சீரியலை விட்டு விலகிட்டாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாகவே இதோட ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம சேனல்லையும் பார்க்கலாம் அப்படின்றது தான். பாப்போம், வெயிட் பண்ணி. இந்த புது ஹீரோயின் புதுசாக புன்னகை பூவே சீரியல் ஹீரோயினாக வராங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.